நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணம் தொடர்பாக திரைத்துறையிலிருந்து முதன்முறையாக நடிகர் அஜித்குமார் அவர்கள் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில, இது ஒவ்வொருத்தருடைய தவறு, ஒருத்தரை மட்டுமே குறை சொல்ல முடியாது, நாம் ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்க வேண்டும், ஏன் நான் கூட பொறுப்பேற்க வேண்டும், கூட்டம் கூட்டி நான் யாரு அப்படிங்கிற காட்டுகிற மனநிலையே முதல்ல ஆபத்தானது. கிரிக்கெட் விளையாட போறாங்க, அங்கே இது நடைபெறது இல்லை, ஆனால் திரைத்துறையில் தொடர்ச்சியாக நடைபெறுது, நடிகர்களுக்கு பின்னாடி போகும்போது இப்படி நடைபெறுது, இது ஒட்டுமொத்தமான உலகம் முழுமைக்கும் நம் நம்முடைய சினிமாவை தவறாக காட்டிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை நேர்மையாக பதிவு பண்ணியிருந்தார். இதுல அஜித் அவர்கள் சொன்ன கருத்து யாருக்கு எதிரானது, யாருக்கு ஆதரவானது அப்படிங்கிறத பேசியிருந்தோம். பல்வேறு ஊடகங்களும் இதை பேசியிருந்தாங்க. அது குறித்து நேற்று அஜித் அவர்கள் சாணக்கியா என்கிற ஒரு வலையொலிக்கு, பாண்டே அவர்கள், ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய வலையொலிக்கு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதை அஜித் அவருடைய மேலாளராக இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருந்தார். அந்த ஒன்பது நிமிடம் பத்து நிமிடம் ஓடக்கூடிய ஒரு காணொலி வாட்ஸ்அப் குரல் பதிவு போல தெரியுது. ரங்கராஜ் பாண்டேவுக்கு நேராக ஃபோனில் பேசல, வாட்ஸ்அப்பில் அனுப்பப்பட்ட ஒரு குரல் பதிவோ இல்லை வந்து ஒரு ஆடியோ மெசேஜோ. அதில் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, மோட்டார் ஸ்போர்ட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுங்க சார், ஏன்னா மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து உலக அளவில் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு, அதனால் அதை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு முழுக்க முழுக்க அந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக மட்டுமே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு. அதற்கு பிறகு ரங்கராஜ் பாண்டேவுடைய குரலில் அஜித் அவர்கள் பேசியதாக ஒரு கருத்து வருது. என்னன்னா, கரூரில் நடந்த சம்பவம் குறித்து நான் சொன்ன கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சு, அது விஜய்க்கு எதிராக திருப்பப்பட்டிருக்கிறது. நான் எப்போதுமே விஜய்க்கு நல்லதுதான் செஞ்சு நினைப்பேன், விஜயை நான் எப்போதுமே வாழ்த்தி இருக்கிறேன். என்னுடைய கருத்துக்களை முன்னாடிலாம் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட you YouTubers இருப்பாங்க, ஆனால் இன்னைக்கு சினிமா யூடியூபர்ஸ் வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இதை தவறாக திரி திரிக்கிறாங்க, நான் வந்து அப்படி பேசலை. இதில் வந்து ஒவ்வொருத்தரும் பொறுப்பு பொறுப்பேற்கணும், ரசிகர்கள் மட்டுமே பொறுப்பேற்கக்கூடாது, ஊடகங்களும் பொறுப்பேற்க வேண்டிய தேவை இருக்குது. என்னுடைய தந்தையாருடைய இறப்பின் போது கூட அந்த பூத உடலை எடுத்து வரும்போது சில ஊடகங்கள் ஓடி வந்து அதை படம் பிடிக்க பார்த்தாங்க. அப்போ அவங்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்பட்டுச்சு. இது உலகம் முழுமைக்கும் நடைபெற்றிருக்கு, இது எப்போ இது எப்போ நடப்புன்னு காத்திருந்துச்சு, இங்கே கரூர் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணி அவர் பதிவு பண்ணதாக ரங்கராஜ பாண்டே சொல்றாரு. அஜித் அவர்கள் ஒரு அறிக்கையாகவோ இல்லை அஜித் அவர்களுடைய அறிக்கையை சுரேஷ் சந்திராவோ இல்லை அஜித்தோட வாய்ஸோ வரல. அஜித் அவர்கள் பாண்டே அவர்கிட்ட சொன்னதாக பாண்டே தன்னுடைய குரல்ல ஒரு ஆடியோவை பதிவு பண்ணி தன் சேனல்ல வெளிப்படுத்திருக்காரு. சரி, இது அஜித்துடைய வாய்ஸ்னே வச்சுக்குவோம், அஜித் சொன்ன கருத்தாக வச்சுக்குவோம். அஜித் சொன்ன கருத்துனால தான் சுரேஷ் சந்திரா பதிவு பண்ணியிருக்காரு, இல்லைன்னா சுரேஷ் சந்திரா பதிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ பாண்டே அவர்கள்ட்ட ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஆகோ இல்லை கால்லையோ அஜித் அவர்கள் வந்து இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சு, நான் சொன்ன கருத்துக்கள் விஜய் அவர்களுக்கு எதிராகவே பரப்பப்பட்டுச்சு, அதை திட்டமிட்டு பரப்பிட்டாங்க அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்வது என்பது உண்மையிலே அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. தன்னால தன்னை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வர ஆண்டுகளாகவே மிகவும் கேவலமாக, கீழ்த்தரமாக, அசிங்கமாக, ஆபாசமாக சொல்ல போனா அஜித் அவருடைய குடும்பம் குறித்தும் அவருடைய மனைவி பிள்ளைகள் குறித்தும் அவருடைய தனி மனித வாழ்க்கை குறித்தும் மோசமா சித்தரிக்கக்கூடிய விஜய் ரசிகர்களை அவர் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாம கடந்து போவது என்பது, ரசிகர்கள் மட்டுமே காரணம் என்று சொல்லாதீங்க இந்த இந்த சம்பவத்துக்கு என்று சொல்வது என்பது அஜித் அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. தன்னை விமர்சிக்கிறவன் தான் அஜித் அவர்களுக்கு தெரியாதா? சமூக வலைதளங்களில் விஜயனுடைய ரசிகர்கள் அஜித் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய மனைவி பிள்ளைகளுடைய படங்களை மார்பிங் பண்ணி எந்த மாதிரிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியாத? சமூக வலைதளத்தை ஆக்டிவாக பார்க்கக்கூடிய ஆள் தான் அஜித் அவர்கள். அப்படி பார்க்கறதுனால தான் கரூர் சம்பவத்தில் இப்படிலாம் பேசுகிறாங்க. அவர் குறிப்பிட்ட ஒரு யூடியூபர் சொல்றாரு, அந்த வலைப்பேச்சு அப்படிங்கிற ஒரு யூடியூபர் தான் வந்து அஜித் அவருடைய பேச்சை வந்து இந்த பிஸ்மி அந்தெல்லாம் இருப்பாங்களே அவங்க வந்து தவறாக திரிக்கிறாங்க, அதை அவங்கள குறிப்பிச்சு தான் பேசுறாரு. முன்னாடிலாம் அரசியல் பேசுகிற யூடியூப் இன்னைக்கு சினிமா பேசக்கூடிய ஆட்கள் வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்கள தான் சொல்றாரு. அப்போ அது எல்லாத்தையும் அவர் கவனிக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அப்போ வலைப்பேச்சை கவனிக்கக்கூடிய அஜித் அவர்கள் தன்னுடைய பேச்சை தவறாக திரிக்கிறாங்க, எனக்கு எதிராகவே கட்டமைக்க பார்க்கறாங்கன்னு சொல்ற அஜித் அவர்கள் விஜய் ரசிகர்கள் எப்படியெல்லாம் தன் குடும்பத்தாரை இழிவுபடுத்துறாங்க அந்த வார்த்தையெல்லாம் பதிவு பண்ண முடியாது. எல்லா விஜய் ரசிகர்களுமே அஜித்துடைய தனி மனித தன்மையை கேள்விக்குறியாக்குவாங்க. அவருக்கு லேட்டாக குழந்தை பிறந்தது, அதை மிக மோசமாக சித்தரித்து விஜய் ரசிகர்கள் எழுதியிருக்காங்க. அதே போல மனைவி குறித்து மிக மோசமாக எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்டது எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் அவர் இந்த இடத்துல தன்னை வந்து என்ன சொல்றதுன்னா, எது சிறந்த தலைமை பண்பு, எது சிறந்த மனித தன்மை அப்படின்னா தன்னை வெறுப்பவனை நேசிக்க வைப்பது. தன்னை வெறுப்பு வெறுக்கிறான்ல, தன்னை வந்து கேவலப்படுத்த நினைக்கிறான்ல, தன்னை கொச்சைப்படுத்துறான்ல, அவனை நேசிக்க வைப்பது தான் சிறந்த தலைமை பண்பு, சிறந்த மனித பண்பாக நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் அஜித்துடைய குட் பேட் அக்லி வரைக்கும் அஜித்தை கேவலமா பேசிக்கிட்டு இருந்த விஜய் ரசிகர்கள் அத்தனை பேரும் அஜித் அஜித்குமார் அவர்கள் பேசியதை ஸ்டேட்டஸாக வைக்கிறான். இதுதான் அஜித் அவர்களுடைய மிகச்சிறந்த பண்பா நான் பார்க்குறேன். அதாவது தன்னை வெறுத்தவனை, நீ இப்போ அஜித் நமக்கு பிடிக்குங்கிறதுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கலாம், தலை போல வருமானம் பாட்டை போடலாம். அஜித்தை பிடிக்குங்கிறதுக்காக அவர் என்ன பேசலாம் அதை அதை வந்து நம்ம பதிவு பதிவு செய்யலாம், அஜித்தை வந்து புகழலாம். ஆனால் அஜித்தை வெறுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தையும் நேத்திலிருந்து மொத்த பேரும் தலை ரசிகன் தளபதி வெறியன், தளபதி ரசிகன் தலையினுடைய தம்பி அப்படின்னு போட ஆரம்பிச்சாங்க. தலை தலை தான்டா, தலை போல வருமாடா, என்ன இருந்தாலும் அவர் நட்பாடா. இது வந்து சும்மா சொல்லலை. குட் பேட் அக்லி படத்தில் இன்டர்வல் நினைக்கிறேன், I am waiting அப்படிம்பாரு. சும்மா சொல்லலை அவர் வந்து சும்மா போய் மங்காத்தா படத்தை இடைவெளியில் அவர் வந்து பிரியாணி கட்டி கொடுக்கல. உண்மையிலே அவர் நட்புக்கு முக்கிய உண்மையிலே அஜித் அவர்கள் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு தான். அவர் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணதாக பாண்டே பதிவு பண்றாரு.
விஜய்க்கு நான் எப்போதுமே நல்லது தான் நினைச்சிருக்கேன். விஜய்க்கு அஜித் நல்லது நினைச்சிருக்காரு. விஜய் நினைச்சாரா அப்படிங்கிறது அது ஒரு இன்னொரு பக்கம் இருக்கு. விஜய்க்கு நான் எப்போதுமே வாழ்த்திருக்கிறேன் அப்படின்னு அஜித் சொல்ற சொல்றதாக சொல்லப்படுது. ஆனா விஜய் அப்படி செஞ்சிருக்காரா? விஜய்க்கு அஜித் நல்லதே நினைக்கிறாரு. ஆனா விஜய் யாருக்குமே நல்லதுன்னு நினைச்சது கிடையாது. அவங்க அப்பா அம்மாவுக்கே நல்லதுன்னு நினைச்சது கிடையாது, அவர் குடும்பத்தாருக்கே நல்லதுன்னு நினைச்சது கிடையாது. ஒரு வார்த்தையை இன்னொரு எல்லாரும் அவரவர் குடும்பத்தோட வாழணுங்கிற வார்த்தையும் அஜித் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. அது அது விஜய்க்கும் சேர்த்தான் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் ஒரு குடும்பத்தோட வாழணும் அப்படிங்கிற வார்த்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. இதை எந்த ரசிகரும் எடுத்துக்கொள்ள மாட்டான், இதை யாரும் வந்து பேச மாட்டாங்க. அஜித் அவர்கள் நேற்று பேசியது என்பது அவருடைய முழுமையான பெருந்தன்மை. தன்னால் இன்னொரு நபர் விமர்சிக்கப்படுவதை, தன் பேச்சினால் இன்னொரு கட்சி விமர்சிக்கப்படுவதை, தன்னால் இன்னொரு ரசிகர் கூட்டம் விமர்சிக்கப்படுவதை அவர் விரும்பல. அவர் நான் வந்து எல்லாருக்கும் பொதுவான இருக்க விரும்புறேன், நான் யாருக்கும் ஒரு சார்பு நிலையோடு இருக்க விரும்பல அப்படிங்கிற கருத்துல மிக தெளிவாக இருக்கார். அதனால தான் என்னுடைய கருத்துக்கள் இன்னொரு பத்து பதினஞ்சு ஆண்டுகள் கழித்து பேசுவது பொருளாக இருக்கும். நான் தொடர்ச்சியாக சொல்லி வர்றேன், என்னுடைய படங்களை முடிந்தால் நீங்க பாருங்க, நல்ல படமா இருந்தா, உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைச்சா பாருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்க, உங்களை பார்த்துக்கொள்ளுங்க, உங்கள் வேலையை பார்த்து தொடர்ச்சியாக சொல்லி வர்றேன் அப்படிங்கிறத அஜித் அவர்கள் பதிவு பண்ணி. ஒரு உச்ச நட்சத்திரம், இன்னைக்கு நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூட ஒரு நடிகர், என் படம் பிடிச்சிருந்தா பாருங்க அப்படின்னு படத்துக்கும் ப்ரொமோட் பண்ண மாட்டேன், ஓட்டு கேட்டும் வர மாட்டேங்கிறாரு. என்னுடைய ரசிகர்களை நான் எப்போதும் என் சுய தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்ற கருத்திலிருந்து என் ரசிகர்களை சுய தேவைக்கு நான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிற விஜய்க்கு எதிரான கருத்து இல்லை, விஜய்க்கு அறிவுரை சொல்ற கருத்தாகவோ இல்லை அந்த கருத்துல நான் உடன்படலைங்கிறதுன்னு அர்த்தம். அஜித் அவர்கள் வெளிப்படையாக விஜய்க்கு எதிராக இருக்கலாம், எதிராக இல்லாமல் இருக்கலாம், விஜயவே கார்னர் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் அஜித் அவர்கள் சொல்ற கருத்து, நான் என் ரசிகர்களை என் சுயநலத்துக்கு பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாரு. அப்போ இங்க என் சுயநலத்துக்கு என் ரசிகரை பயன்படுத்திக்குவேன், என் சுயநலத்துக்கு என் ரசிகரை நான் கூட்டம் கூட்டுவேன், என் சுயநலத்துக்காக ரசிகர்களை நாற்பத்தோரு பேரை சாகிறதுக்கு காரணமாக அமைவேன், என் சுயநலத்துக்காக காலையில் எட்டு முக்காலுக்கு நான் வரதா சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு வீட்டில் ஆட்டிட்டு கிளம்பி பன்னெண்டு மணிக்கு வந்து ஏழு மணி நேரம் மக்களை காக்க வச்சு தண்ணி இல்லாமல் டாய்லெட் இல்லாமல் வெயிலில் காக்க போட்டு என் சுயநலத்துக்காக என்னுடைய மாசுக்காக என்னுடைய கூட்டத்தை கூட்டணுங்கிற மென்டாலிட்டிக்காக திமுக எதிராக நான் பெரிய ஆள்னு காட்டுவதற்காக என் ரசிகரை பலிகடாக்குவேன் அப்படிங்கிற கருத்துக்கு எதிர்கருத்தான அஜித் வைப்பது. வாழ்க்கை ஒரு வட்டம்னு திருமலை படத்துல விஜய் அவர்கள் இது வசனம் பேசுவார். அந்த வசனம் இப்போ வந்து சரியா பொருந்தும். எந்த விஜய் ரசிகர்கள் தொடர்ச்சியா அஜித் அவர்களை விமர்சித்தாங்களோ இன்றைக்கு அவர்களே தலை என்று தங்களுடைய பக்கங்களில் பகிர ஆரம்பிச்சிருக்காங்க. தலைவருடைய பே அதாவது தன்னுடைய தாவேக்காவையே விஜயை காப்பாற்ற அஜித் அவர்கள் சொன்ன கருத்து தான் இப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையுமா மாறுற அளவுக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல அஜித் அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
ஆனால் அஜித் இருக்கிற பெருந்தன்மையோ மனிதநேயமோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈகோ இல்லாத குணமோ விஜய்கிட்ட இருக்கா? இருபத்தஞ்சு வருஷமா தொடர்ச்சியா அஜித் அவருடைய குடும்பம் குறித்து பேசுறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி என்னுடைய சக நடிகனுடைய குடும்பம் குறித்து நீங்கள் பேசுவதை நான் விரும்பல, என்னுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ், என்னுடைய நண்பா நண்பிஸ், என்னுடைய தோலா தோழிஸ், நீங்க யாரும் இப்படி பண்ணக்கூடாது, பேசக்கூடாது ஒரு வார்த்தை சொன்னதுண்டா விஜய் ரசிகர்கள் அஜித்தை மட்டும் கிடையாது, சூர்யா ரசிகர்களை, சிவகார்த்திகேயன் ரசிகர்களை, தனுஷ் ரசிகர்களை, ஏன் சிவகார்த்திகேயனை, தனுஷை, கார்த்திக் அவர்களை, யார் யாரெல்லாம் இந்த திரைத்துறையில ஓரளவுக்கு சைன் பண்றாங்களோ, ஓரளவுக்கு நல்லா நடிக்கிறாங்களோ, ஓரளவுக்கு அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்கோ, எல்லாத்தையும் கேவலப்படுத்துவான். இவன் ஒருத்தன் தான் மோனோபோலியா இருக்கணும், வேற எவ்வளவுமே இருக்கக்கூடாது. என்னம்மா இவர் ரொம்ப பெரிய வந்து கமலஹாசனுடைய மறு உருவமா இவர்? கமலை வந்து இவன் ஆதவர்ஜுனா வந்து இவர் மேடையில் கிண்டல் பண்றாப்புல, அவர் வந்து உலகநாயகன் வந்து நீ ரெட் ஜெயந்துக்கு போயிட்டார் அப்படின்னு. அவருடைய அரசியல் விமர்சனம் இருக்கு. ஆனா கமல் பக்கத்துல இல்லையா, கமல் கால் தூசிக்கு போடுவாரா விஜய் நடிப்புல? கமல் பக்கத்துல இல்லை, கால் கால் தூசிக்கு நிற்க முடியுமா? அவர் இமயமலைன்னா நீ வந்து அவர் மலைன்னா நீ மடு, அவர் வந்து மானாமதுரைனா நீ மயிறு. எந்த யாரு கூட யாரை ஒப்பிடுறது? அவர் அரசியலை பிழை விட்டாரு, அரசியலை பிழை விட்டு ஒரு கட்சியில் போய் ஐக்கியமாயிட்டார். அதுக்காக ரெட் ஜெயந்த் கூட அவர் வந்து இன்னைக்கு படம் பண்ண சைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்காகவே அவர் போன மாதிரி. அவர் எப்படி எந்த எந்த தயாரிப்பாளர் நடித்தாலும் அவர் தன் நடிப்பை கொட்ட தான் போறாரு. அவரை வந்து எவனோடையும் ஒப்பிட முடியாது. அப்படிப்பட்ட நடிப்புல உச்சம் கமலஹாசன். நீங்க என்ன நடிப்புல எச்சம் நீங்க. அப்ப எல்லாரையும் விமர்சிக்கக்கூடிய இந்த கூட்டம் அதை என்றைக்காவது விஜய் அவர்கள் கண்டித்ததுண்டா? அஜித் கண்டிக்கிறாரு, நீ நேரம் கிடைச்சா படத்தை பாருங்கிறாரு. அது மாதிரி விஜய் சொல்லியிருக்காரா? பண்படுத்தப்பட்ட இடத்துல அஜித் இருக்காரு, பண்படாத இடத்துல விஜய் இருக்காரு. விஜய் தன் ரசிகர்களை பண்படுத்தல, அஜித் தன் ரசிகர்களை பண்படுத்த, ரசிகர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமான இந்த திரைத்துறையை பண்படுத்த விரும்புன்னு நினைக்கிறாரு. ஒரு நல்ல சமூகமாக மாறணும் என்கிற குறைந்தபட்ச நேர்மை அஜித் இருக்கு. அப்ப அஜித் இருந்து ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிப்பா விஜய் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை எங்க இருக்கு? இதை வந்து இந்த ஒப்பீடு தப்பா இருக்கலாம், இந்த ஒப்பீடு வந்து தேவையில்லை, இந்த ஒப்பீடை பண்ணாதீங்க, அமைதியாக கடந்து போங்கன்னு கூடி அஜித் விரும்பினாலும் இங்கே அந்த ஒப்பீடு தேவைப்படுது. இங்க இவரை மாதிரி இருக்கணும், இப்போ காமராஜர் மாதிரி ஒரு நேர்மையான ஆட்சி அமைக்கணும்னா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, காமராஜரை ஒப்பிட வேண்டிய தேவை இருக்கு. கக்கன் போல நேர்மையான அமைச்சர் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல இங்க ஒரு நல்ல படைப்பாளியோ ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு நடிகனோ வருகிற பொழுது அவனுடைய கருத்துக்களை எடுத்து இவரை போல நீங்க செயல்படுங்க, இவரை போல உங்க ரசிகர்களை நீங்க பண்படுத்துங்க, பக்குவப்படுத்துங்க, அவனுக்கு குறைந்தபட்ச அறத்தை சொல்லிக் கொடுங்க, குறைந்தபட்ச ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமையும் தேவையும் இருக்கிறது. இல்லைன்னு வைங்க, ரசிகர் கூட்டமா இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது அரசியல் கட்சியா தொடங்கின பிறகும் அது ரசிகர் கூட்டமா இருக்கு. ஆதவர்ஜுனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருந்து அரசியல் பேசுறதா சொல்றாப்புல, எல்லா புத்தகத்தையும் படிச்சுட்டேன், நான் பெரியாரை படிச்சிருக்கிறேன், அண்ணாவை படிச்சிருக்கேன்றாப்புல, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கேன்றாரு. அப்படிப்பட்ட ஆதவர்ஜுனா விஜய் கட்சியில சேர்ந்த பிறகு பஞ்ச் டயலாக் பேசிட்டு இருக்காப்புல.
இனியா அம்பேத்கர் குறித்து பேசுகிற ஆதவ் அர்ஜுனா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போயிட்டு நான் ஈசிக்கால சேர்ந்தேன்னு சொல்கிற ஆதவ் அர்ஜுனா, நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி பத்து வருஷம் திராவிட முன்னேற்றத்தில் பயணப்பட்டுன்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனா இங்கே உட்காந்து முடிஞ்சா என் தலைவனை தொட்டு பாடுறா, என் தலைவனை சீண்டி பாடுறா, இந்த தலைவனை தொட்டு பாடுறா சீண்டி பாடுறா, முடிஞ்சா கை வைடா அப்படின்னு சொல்றத செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சொல்லியிருக்க வேண்டியதானே. முடிஞ்சா தொடுறா, புஷியானந்த தொட்டு பாடுறா, மதிரனை தொட்டு பாடுறா, நிர்மல்குமாரை தொட்டு பாடுறா, என் தொண்டர்களை தொட்டு பாடுறா, சீண்டி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பத்து பேரை கைது பண்ணாங்க. யாரு? தவெக தொண்டை பத்து பேரை கைது பண்ணாங்க. சும்மா யூடியூப்ல பேசுறதுக்காக, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டதுக்காக, கரூர் சம்பவம் குறித்து அவதூறு பரப்பிற்காக கைது பண்ணாங்க. அப்போ சொல்ல வேண்டியதானே, முடி என் கட்சிக்காரன் தொடுறா, நீ முடிஞ்சா தொடுறா அப்படின்னு பேச வேண்டியதானே. செப்டம்பர் இருபத்தெட்டு முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு வந்து இந்த வடிவேல் ஓடி வர்ற எங்கள் அப்பாவை, ஐயோ எங்கள் அப்பாவை கொண்டுட்டாங்களே, ஏய் இது சாந்தி புறம்டா, உங்கள் அப்பா போனால் அங்கே இருக்கடா பாருல, அது மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு வந்து முடிஞ்சா தொடுறாங்கிறாரு. இந்த படத்தில் வில்லன் வந்து ஹீரோவை நோக்கி சுடுவாப்ல, டப்பு டப்பு டப்புன்னு அவன் எண்ணிட்டே இருப்பான். ஆறு குண்டு முடிஞ்ச உடனே சட்டக்குன்னு வந்து நிற்பான். இவன் உடனே வில்லன் வந்து திருப்பி துப்பாக்கி எடுத்து சுடும்போது குண்டு வெளி வராது. ஏன்னா ஆறு குண்டு முடிஞ்சிருச்சே. அந்த ஆறு குண்டு முடிகிற வரைக்கும் ஹீரோ எண்ணிட்டு உட்காந்துருப்பார், ஹீரோயினோட உட்காந்து ஆறு குண்டு முடிஞ்சுன்னு வெளியே வருவார். அதே மாதிரி இவங்க சிபிஐ என்கொயரி போட்ட பிறகு, உச்சநீதிமன்றத்தில் ரிலாக்ஸேஷன் கிடைச்ச பிறகு, பாஜக கொழுவி நாங்கள் பார்த்துக்கிறோம் நீங்கள் அடிங்க அப்படின்னு பாஜக சொன்ன பிறகு இப்போ வந்து தொடரா பார்க்கலாம், கை வைடா பார்க்கலாம், ஏ மீச கோபாலுக்கு வாடா பார்க்கலாம், ஏரியாக்குள்ள வாடா பார்க்கலாம்னு இப்போ கூப்பிட்டு இருக்காரு. அதை அப்பவே பண்ண வேண்டியதானே. பதினஞ்சு நாள் உங்களை ஊரை போட்டு ஊரை போட்டு ஒட்டுமொத்த ஊரும் அடிச்சது இல்லை. அப்போ நீ நல்ல மனுஷனா இருந்திருந்தா, உங்க உடம்புல ஓடுது தூய்மையான ரத்தமா இருந்திருந்தா, உங்களுக்கு வந்து மீசை இல்லை வீரமா இருந்திருந்தா அப்போ பேசலாம்ல. ஏங்க நீங்க ஒரு வீடியோ போட்டுக்கலாமே. ஆதவ் அர்ஜுனா எங்க போனார்? டேராடூன்ல போயிட்டு விளையாட போயிட்டாப்ல. துக்கம் தொண்டையை அடைச்சி சொந்த பந்த உறவு இன்னும் அவருக்கு துக்கம் தானலையாம். யாருக்கு? ஆதவ அர்ஜுனாவுக்கு இன்னும் துக்கம் தானலை. என்னுடைய உறவுகளை என் அக்கா தங்கச்சி நான் இழந்துட்டு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், துக்கம் தொண்டை அடைச்சி நிற்கிது. டேராடூன்ல விளையாட போயிட்டாப்ல. இவருக்கு ஒன்பது மணி நேரம் அழுதாராம். யாரு? விஜய். ஒன்பது மணி நேரம் டைம் வச்சிருக்காங்க, ஆப்பிள் வாட்சில் டைம் வச்சு விட்டாங்க. வச்சுவிட்டு ஒம்பது மணி நேரம் அழுதுருக்காங்க. ஊரில் இந்த கிழவிகள் இருக்குல்ல, அது கூட இப்படி அழாது. ஒம்பது மணி நேரம் எதுக்கு அழணும்? தலைவன்னா அழுபவன் அல்ல தலைவன், அழுத கண்ணீரை துடைப்பவன் தான் தலைவன். நீ வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு நீ அழுற நீ அப்படின்னா கண்ணீர் என்பது கோழைகளின் ஆயுதம். நீ ஒன்பது மணி நேரம் அழுத, மகாபலிபுரத்தில் போய் ஒவ்வொருத்தர் காலையா விழுந்து கதறி அழுததுக்கு ஒரு நிமிடம் என் கூட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இந்த அரசு என்னை பழிவாங்க பார்க்கிறது அப்படின்னு திருச்சி வானூர்தி நிலையத்தில் பத்திரிகையாளரை சந்திச்சுக்க முடியுமா முடியாதா? செப்டம்பர் இருபத்தி ஏழு இரவு பத்து மணிக்கு திருச்சி வானொலி நிலையத்தில் விஜய் ஓடி போனாரா ஓடி போகலையா? யாரா ஓடி போனது? எவன் ஓடி போனது? உன் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கான்ல, அவன் தான் ஓடி போனது. ஒரே ஒரு கேள்விதாங்க தவெக தொண்டர்களுக்கு, இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல தவெக பாஜக அப்படிங்கிற வார்த்தையை எங்கேயாவது பயன்படுத்தியிருக்கா? பிஜேபி அப்படிங்கிற வார்த்தையை, மோடிங்கிற வார்த்தையை, அமித்ஷாங்கிற வார்த்தையை, பாசிச பாஜகங்கிற வார்த்தையை, கொள்கை எதிரிங்கிற வார்த்தையை எங்கேயாவது பயன்படுத்தியிருக்கா? இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல ஒரு இடத்துல கூட பயன்படுத்தல. பிஜேபியோடு எங்களுக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. பாஜக வீழ்த்துவதை எங்களுடைய ஒரே இலக்கு. பாஜக கூட எப்போது நாங்கள் கூட்டணி சேரணும் அப்படின்னு எங்களுக்கு சொல்ற தயிர் எங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. யாரோ ஆதவர்ஜுனா அதே பாஜக கூட போய் கொழுவிட்டாங்க. இப்போ பாஜக கூட கொழுவிட்டு என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருக்காங்களாமா? இதை நான் சொல்ல, பாண்டேவே சொல்றாப்புல. என்ன தெரியுமா கொழு பிளான் பண்ணியிருக்காங்களா? நீங்க தனிச்சு நில்லுங்க, நீங்க தனிச்சு நிற்பது மூலமாக தான் திமுகவுடைய கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்குகளை நீங்க பறிச்சிருங்க. கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்குகளை நீங்க பறிச்சிட்டீங்க அப்படின்னா திமுக கீழே போயிடும். திமுக கீழே போயிட்டா பிஜேபி அதிமுக மேலே வந்துடும். நீங்க ரெண்டாம் இடம் வந்து எதிர்கட்சி ஆயிடலாம், பி திமுகவை மூணாம் இடத்துக்கு தள்ளிடலாம் அப்படின்னு பிஜேபி கொடுத்த அசைன்மெண்ட் அடிப்படையில் இப்போ இந்த பதினெட்டு விழுக்காடு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்குகளை குறி வச்சு தவெக களத்தில் நிற்க போதான். அதாவது பதினெட்டு விழுக்காடு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் கண்ணை மூடிக்கிட்டு தாவேக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி எவனோ ஒருத்தன் தப்பா ஐடியா கொடுத்துருக்கான். பதினெட்டு பர்சன்ட் கிடையாது, தாவேக்காக உண்மையிலே ஆறு விழுக்காட்டுக்கு கீழே கூட ஓட்டு கிடையாது. ஓட்டு போட்டால் தானே தெரியும் எத்தனை விழுக்காடு இருக்குன்னு, தேர்தல் ஒன்று நடந்தால் தானே தெரியும். ஆனால் இதில் இருபத்தாறு விழுக்காடு நாங்கள் வச்சிருக்கோம், இருபத்தாறு பர்சன்டேஜ் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க நரேட்டிவ். அதையும் பாண்டே சொல்றாப்புல. விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தனிச்சு நின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய் டெபாசிட் இழப்பார். விஜய் தொகுதியில கூட விஜய் ஜெயிக்க முடியாது சொல்றது பாண்டே. அதே போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு வேட்பாளர் போட்டால் ஐம்பது வேட்பாளருக்கு மேலே திமுக விலை போயிடுவாங்க. அது உண்மை. இந்த இடத்துல நான் பாண்டே சொன்ன கருத்தை ஏற்றுக்கிறேன். தமிழ்நாட்டு அரசியலில் விலை போகாத ஒரு வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். விஜயகாந்தோட வேட்பாளர் கூட விஜயகாந்த் போட்ட போது விலை போனாங்க. அதிமுக வேட்பாளர்கள் திமுக விலை கொடுத்தெல்லாம் வாங்கியிருக்கு, கால பல காலங்களில் நடந்திருக்கு. காங்கிரஸ் வேட்பாளர்கள் மாறி போயிருக்காங்க, அப்படி இப்படி நடந்திருக்கு. ஆனால் விலை போகாத ஒரே வேட்பாளர்கள் அது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மட்டும்தான். ஆனால் பாண்டே சொல்றது போல தாவேக்காவோட வேட்பாளர்கள் ஐம்பது வேட்பாளர்களுக்கு மேலே திமுக வாங்கிரும். ஏன்னா இவங்க பல பேர் ரெண்டு கோடியை பார்த்துக்க மாட்டான், ரெண்டு கோடியில் அவன் இருபது லட்சத்தையே பார்த்துருக்க மாட்டான். பல பேர் வந்து போஸ்டர் ஒட்டினவன், இந்த தஞ்சாவூர்லாம் வந்து தேட்டர் வாசலில் பிளாக் டிக்கெட் வித்தவன் தான் மாவட்ட செயலர் போட்டு வச்சிருக்காங்க. மதியழகன் இந்த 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 கரூர் மதியழகனே பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட் விற்று விஜய் படத்துக்கு போஸ்டர் ஒட்டினவன் தான். அப்படி பல பேர் தான் அவனை தான் மாவட்ட செயலர் போட்டுருக்காங்க. அவனுக்கு என்ன என்ன இருக்கும், இருபது லட்சம் முப்பது லட்சத்தை கொடுத்தா போதும், இருபது லட்சமா தளபதி அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஆள் ஆட்கள் வந்து விலை போயிடுவாங்க. அப்புறம் இந்த தேர்தலை விஜயால் அணுக முடியாது. அப்போ விஜய் செய்வது என்ன? முழுக்க முழுக்க நரேட்டிவ். நான் வரப்போறேன். ஒவ்வொருத்தரும் சொல்ற தாவேக்காக்கும் த ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஒன்று இன்னொன்று ஒன்று இன்னொன்று அப்படிங்கிறாப்புல இது எல்லாமே முழுக்க முழுக்க நரேட்டிவ். நான் தான் பெரிய ஆளு. இவர் வந்து திமுக அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய பூதம் இருக்கு. இந்த பூதத்தை வீழ்த்தணும்னா திமுக செய்கிற தவறுகளுக்கு நீ என்ன சரி செய்ய போற? இப்போ நாம் நம்ம வச்சு சொல்லுது, கச்சத்தீவா நான் இப்படி மீட்பேன், முல்லை பெரியார் பிரச்சனையா நான் இப்படி தீர்ப்பேன், பாலாற்று சிக்கலா நான் இப்படி தீர்ப்பேன், காவிரி சிக்கலா நான் இப்படி தீர்ப்பேன், கனிமவள கொள்ளையா நான் இப்படி தடுப்பேன், நெய்வேலி மின்சாரம் தரமாட்டேன், நீ காவிரி தண்ணி தரலான்னு பரவாயில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன், போல்டா பேசுவேன் அப்படிங்கிறத தவெக வச்சிருக்கா? தாவேக்காவுடைய என் திமுக செய்கிற எந்த தவறுக்கு தாவேக்காட தீர்வு இருக்கு? ஏர்போர்ட் வேண்டாம், இந்த இடத்துல வேணான்னு சொல்றோம், ஏர்போர்ட்டே வேணான்னு சொல்றாரு. ஏன்னா வளர்ச்சிக்கு எதிரான இல்லைங்கிறாரு. அப்ப ஏர்போர்ட் தான் வளர்ச்சி அப்படின்னு தாவேக்காவோட தலைவர் விஜய் நினைக்கிறாரு. ஆனா சீமான் அப்படி சொல்லல, ஏர்போர்ட் இல்லடா வளர்ச்சி. இந்த நாட்டில் விவசாயம் தற்சார்பு பொருளாதார கொள்கை அடிப்படையில் தனி மனிதன் ஒவ்வொருத்தருக்குமான சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு ஒரு நாட்டை கட்டமைப்பு தான் உண்மையான வளர்ச்சி. அதை விட்டுட்டு நான் ஏர்போர்ட் கட்டுறத வளர்ச்சின்னு ஒருத்தர் நினைக்கிறான்னா அவர் எப்படி மாற்றா இருக்க முடியும் திமுகவுக்கு? திமுக தான் சொல்லுது airport, metro station, railway station, road போடுறது, பாலம் கட்டுறது அது வளர்ச்சின்னு நினைக்குது. இங்க பாலம் போடப்படுது, ஆனால் நெல் களம் போடப்படுதா? இல்லை, நெல் சாலையில போடப்படுது. அதுக்கு தாவேக்காட என்ன தீர்வு இருக்கு? தீர்வே இல்லை. திமுக செய்கிற எந்த தவறுக்கும் தீர்வு தீர்வு இல்லை. ஆறு மாசத்துல யாரு பெரிய ரவுடின்னு பாத்திரலாம், அதுதான் திமுகவுக்கும் தாவேக்காக்கும் போட்டி. அப்போ விஜய் நினைப்பது முழுக்க முழுக்க திமுக எதிராக நம்ம நிப்பாட்டினோம்னா அந்த ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு, எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு போட்டிருக்கும். ஒரு ஆட்சி இருக்கும்போது அந்த ஆட்சியில நான் ஐந்தாண்டுகள் ஆட்சியோ இல்லை பத்தாண்டுகள் ஆட்சியோ, அந்த அந்த ஐந்தாண்டுகள் ஆட்சியில மக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பு இருக்கும். அந்த வெறுப்பு வாக்களை நாம் வாங்கிடலாம். அந்த வெறுப்பு வாக்கு வேற யாருக்கும் போகாம பார்த்துக்கிட்டாலே திமுக வாக்கு திமுக வரும். திமுக மீதான வெறுப்பு வாக்களை கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்களை விஜய் வாங்கிட்டா தவெக அதிமுக பாஜக மேலே போயிரும் சொல்லி கொடுக்கப்பட்ட அஜெண்டாவில் களம் காண்கிறது அப்படிங்கிறத ஆதவ அர்ஜுனாவும் போட்டு உடச்சிட்டாப்ல. அப்படிதான் மொத்தமாக விஜயை போட்டு முடிச்சிட்டா, முடிக்கணும் முடிவு பண்ணி தான் உள்ள இறங்கியிருக்காப்ல. அது நல்லா தெரியுது எனக்கு. என்னன்னா இல்லைன்னா கருப்பு சோப்பு வண்டியில் போய் ஓட்டு கேட்டாருன்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாப்லையா? எந்த திமுகவை ஏற்று நிற்கிறோம் அந்த திமுகவை ஆட்சிக்கு வர்றதுக்கு பண்ணதே வந்து விஜய் தான். அந்த நன்றி விசுவாசம் கூட உங்களுக்கு இல்லையான்றாப்ல. ஓட்டு போட்ட ரெண்டரை கோடி பேருக்கும் இங்கே நன்றி விசுவாசமாக இருக்காங்களா ஏற்கனவே? உங்களுக்கு நன்றி விசுவாசோட இருக்குது விஜய் திமுக. ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தருக்கும் கூப்பிட்டு வச்சு நன்றி உணர்ச்சியோட திமுக இது வரைக்கும் இருந்திருக்கிறதா? உங்களுக்கு நன்றி உணர்ச்சியோட இருப்பதற்கு நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இல்லையா? நன்றி உணர்ச்சினா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. அப்போ அப்படி கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா அந்த மேடையிலே சொல்றாரு, கிறிஸ்தவர் இஸ்லாமியர் பெண்கள் ஓட்டு தாவேக்காக வருவதனால திமுக பயந்து போயிருக்கின்றாரு. கரெக்டாக இப்போ வருதா பாண்டே சொன்ன கணக்கும் ஆதவ அர்ஜுனா சொல்ற கணக்கும்? கிறிஸ்தவர் இஸ்லாமியர் ஓட்டை விஜய் பிரிப்பதனால திமுக கீழே தள்ளப்படும் என்பதுதான் பாஜக கொடுத்த அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட் படி கரெக்டாக வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்கும் எதுக்கு விஜய்க்கு போடணும் அப்படிங்கிற கேள்வியை விஜய் தரப்பு வச்சா நல்லா இருக்கும். இதை நாளை எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்த திட்டத்தை செயல்படுத்த போறோம், இதன் மூலமாக தமிழ்நாட்டில் கல்வியை உயர்த்துவோம், இதன் மூலமாக மருத்துவத்தை உயர்த்துவோம், இதன் மூலமாக தமிழ்நாட்டு கடனை அடைப்போம், இதன் மூலமாக தமிழ்நாட்டில் வந்து குப்பை இல்லாத நகரமாக மாற்றுவோம், இதன் மூலமாக நாங்கள் வந்து கற்கோரியை கட்டு கட்டுப்படுத்துவோம், இதன் மூலமாக மணல் கொள்ளையை தடுப்போம், இதன் மூலமாக ஊழல் தடுப்போம். என்ன?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.